இன்றைக்கி நம்ம வீட்டில் ஈவினிங் காஃபி கூட்டுக்கு ஒரு சூப்பரான பருப்பு வடை, அதாவது ஆந்திரா ஸ்டைல் பருப்பு வடை. இந்த வடை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ் எல்லாம் ஒரு வடை எப்படி போடுறது அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாம், அது கொஞ்சம் ஈஸியாக அரைச்சி எப்படி நம்ம போடுறதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். பிகினர்ஸ் எல்லாம் நல்லா சூப்பராக வடை பண்ணி எடுக்கலாம். வாங்க இந்த வடை இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வாங்க இந்த பருப்பு வடைக்கு என்னென்ன வேணும், எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இது ஒரு முந்நூறு கிராம் பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு நனைய வச்சுருக்கேன். இதை இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா தண்ணி இல்லாமலே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உப்பு போட்டு அரைப்போம், அந்த தண்ணியே அதே போதும். இதை அரைக்கும் போதே கொஞ்சம் காயம் சேர்த்து அரைச்சிக்கிடலாம். காயம் வந்து இது ரொம்ப பவுடராக இல்லை, அதனால் நான் இதை அரைக்கும் போது சேர்த்துக்கிறேன். பவுடராக இருந்தால் பிறகு கூட சேர்த்துக்கிடலாம். கட்டி காயம் இருந்தாலும் இது கூட போட்டு அரைச்சிருங்க. அதுக்கு மேலே இதுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டு அரைச்சிருவோம். இந்த பருப்பு கூட உப்பும் காயமும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதை அரைச்சி கொண்டு வந்தாச்சு. நான் தண்ணியே சேர்க்கலை, அந்த உப்பும் போட்டு அரைச்சோம் இல்லையா, அதுதான். கொஞ்சம் நம்ம இப்படி தள்ளி தள்ளி விட்டு அரைச்சோம்னா நல்லா இப்படி அரைப்பட்டுரும். கொஞ்சம் லேசாக ஒவ்வொரு பருப்பு இடையிடையே கிடக்கு, அது கிடந்தால் தப்பு இல்லை, கிடக்கட்டும், நல்லா தான் இருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதெல்லாம் உப்பு வேணால் நீங்கள் சரிக்கான பார்த்துக்கலாம். இப்போவுமே வேணால் அதுக்கப்புறம் பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோன்னா பச்சை மிளகாய், அதாவது இந்த ஆந்திரா பருப்பு வடைங்கிறது நல்ல காரசாரமாக இருக்கும். வெங்காயம், வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் இப்போ தான் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க இதுக்கு. ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கிள்ளி எடுத்த கருவேப்பிலை, இலச்ச இஞ்சி, அது கூட கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு பொடுசாக நறுக்குனது. இதுதான் இந்த வடைக்கு ஸ்பெஷல். இது இல்லாமல் ஆந்திரா பருப்பு வடை பண்ண மாட்டாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். நிறைய வெங்காயமும் நிறைய கொத்தமல்லியும் இருக்கும். அது சாப்பிடவே அப்படி ஒரு ருசியாக இருக்கும். ஆந்திரா பருப்பு பொடிக்கு எப்படி ஃபேமஸ்ஸு, அது மாதிரி பருப்பு வடைக்கும் ஃபேமஸ்ஸு. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிடலாம். உப்பு சரி பண்ணிக்கிடலாம். உப்பு தேவைன்னா பொடி உப்பு சேர்த்துக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பொடுசாகவே வெட்டிக்கோங்க கொத்தமல்லி.
பார்த்தா நல்லா பச்சை பசேன்னு இருக்கு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காயமும் இஞ்சி நல்லா வாடை கம்முன்னு இருக்குது. காயம் போட்டாலும் இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ சட்டியில் எண்ணெயை காய வச்சு vadai தட்டி போட வேண்டியதான். இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைக்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. இதில் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். நான் கடலெண்ணெய் சேர்க்குறேன். மாவு நல்லா கையை நான் தண்ணியை நனைச்சிக்கிட்டு நல்லா உருட்டிக்கிட்டு கையில் வச்சு ஒரு அமர்த்திக்கோங்க. அவ்வளோதான். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம் எண்ணெயில். நம்ம காயம் போட்டதுனால பொங்கும், அதனால் பார்த்துக்கோங்க. தட்டி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து, ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து கூட இப்படி கிண்டி விட்டுக்கிடலாம். லேசாக லேசாக பிரட்டி விட்டுக்கோங்க. அப்படி ரெண்டு வாட்டி பிரட்டி விட்டு கொஞ்சம் லைட்டு ப்ரௌன் ஆனோடனே எடுத்துட வேண்டியதான். இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ எடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் லைட்டு ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த அளவு அந்த உடனே எடுத்துருங்க. ரெண்டு ரெண்டு வடையை போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் முத முத vadai போட்டு பழகுறவங்க மொத்தமாக போட்டு எடுக்க முடியல ஒரு பயம் இருந்தால் இப்படி ரெண்டு ரெண்டாக வடையை போட்டு எடுத்துக்கோங்க. இப்படி தப்பினா போதும். இதுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. சில ஊரில் ஆமை வடைன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் தவளை வடைன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் மசாலா வடைன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய பேர் உண்டு இந்த வடைக்கு. ருசியாக இருக்கிறதுனால இவ்வளோ பேர் இதுக்குன்னு நினைக்கிறேன். இந்த வடையும் ஆயிடுச்சு. இதையும் எடுத்துடலாம். அப்படி எண்ணெயை வடிச்சிட்டே எடுத்துக்கோங்க. இதெல்லாம் சீக்கிரமே பண்ணக்கூடிய பலகாரம், அப்புறம் டேஸ்டான பலகாரம். இப்போ அடுத்த பேச்சு போட்டுக்கிடலாம். அதே போல் கையில் தட்டிக்கோங்க. இப்படியே எல்லா வடைகளும் போட்டு எடுத்துக்கிடலாம். ஆயிடுச்சு. இந்த வடையும் எடுத்துடலாம். தீ வந்து மீடியம் ஃபயரில் வச்சுக்கோங்க. ஸ்லோவில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும் எந்த பலகாரமும். ரொம்ப ஹையாக வச்சா சீக்கிரம் பட்டுன்னு ப்ரௌன் ஆயிரும். அதனால் மீடியம் ஃபயர் வச்சுக்கிட்டு எண்ணெய் பலகாரம் பண்ணுங்கள். புதுசாக பழகுறவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும்.
இப்படியே எல்லா வடையும் எடுத்தாச்சு. ஈவினிங் காஃபி கூட சாப்பிட சூப்பரான ஒரு காரசாரமான ஆந்திரா ஸ்டைலு பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வடை பண்ணி பாருங்கள். பிள்ளைகள் ஸ்கூல் போய்ட்டு வந்த உடனே பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடலைப்பருப்பு ஏற்கனவே சின்ன பிள்ளைகள் உடம்புக்கு நல்லது. இது மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யாரும் இது மாதிரி கேட்டாங்கன்னா பருப்பு வடை நம்முடைய இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தினசரி புது புது டிஷ் வேணும்னா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சமையலும் பொறுமையாக சமைச்சா அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.